ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் 26ஆம் தேதியான நாளைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. சர்வதேச அளவில் பார்க்கும் பொழுது தங்கத்தோட விலை ஒரு சிறிய ஏற்றம் இருக்குங்க. நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்குது. எவ்வளவு அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்குது. வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குங்க. அதனால் இன்றைய விலையிலேயே நாளைக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் வெள்ளியின் விலையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தாங்க இருக்குது. இதே நிலவரம் காலை வரைக்கும் இருக்குதா என்னங்கிறத அப்படி பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படின்னா காலையில் 8 மணி வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.